Hello welcome. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் மல்லி இந்த தடவை நிறைய பூத்துருச்சு. ஏப்ரல் மேலெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ ஜூனில் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூக்கள் வந்து நிறைய பூக்கிறதுக்கு இப்போ நான் ஒரு ரீசெண்டாக ஒரு உரம் கொடுத்தேன். நிறைய உரம் கொடுத்து பார்த்தேன், அப்போல்லாம் ரொம்ப பூக்கலை. இப்போ ரீசெண்டாக ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு உரம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ மொட்டு எடுத்து பூக்க ஆரம்பிச்சிருக்குது. பூ வந்துட்டாலே இந்த பூக்களை வந்து இப்போ பாருங்கள், இந்த பூ வந்து 2 பூ எல்லாம் முடிச்சிருச்சா. இது முடித்த உடனே இந்த ஒரு இலை விட்டு இந்த மாதிரி இதை கிள்ளிடணும். இப்படி கிள்ளி எடுத்துடணும். ஒரு 2 இலையை விட்டு கிள்ளி எடுத்துட்டாலே கிட்ட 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 தழைஞ்சு நிறைய பூக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து என்ன உரம் கொடுத்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மற்ற என்ன செடி இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு பார்க்கலாம். காஸ்மோஸும் நிறைய பூத்துருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் அதிகமாக பூக்கல, இலையாக வந்திருக்குது. இதை கட் பண்ணி விடலாம்னு நினச்சிட்ருக்கிறேன், என்னன்னு தெரியல. ரோஸ் ரொம்ப அழகாக இருக்குது. வெயிலுக்கு அப்புறம் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது பாருங்கள், டேபிள் ரோஸ் எவ்வளோ கலர் அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. டேபிள் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. குட்டியிலேயே ஒரு குச்சி நட்டு வச்சுருந்தேன், சந்தன கலரு செம்பருத்தி. அது வந்து பூ வந்திருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ரோஸ் லைட் கலர், இது வந்து பெங்களூர் ரோஸு. வெய்ய காலத்துலேயும் இது நல்லா பூத்துக்கிட்டு தான் இருக்குது. பன்னீர் ரோஸு பாருங்கள், வெயிலுக்கு குட்டியாக 4 இதழ் விட்டுருக்கு. நிறைய இப்போ மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொன்றிலையும் 4 5 வந்துட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த உரம் கொடுத்த பிற்பாடு தான் இது எல்லாமே நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு தட்டு நிறைய பூ. இப்படி பார்க்க பார்க்க எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. வாசம் அப்படி தூக்குது. பொறிச்சிட்டே இருக்கிறேன், பூ வந்துக்கிட்டே இருக்குது. உள்ளே எல்லாம் அப்படி நிறைய இருக்குது பூவு, எக்கச்சக்கமாக இருக்குது. பாருங்கள், ஒரு தட்டு நிறைய பூ சூப்பராக இருக்குது. பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. கொண்டு போய் சாமிக்கு தான் போடணும். நிறைய ஒரு முழம் பூ தாராளமாக வரும்னு நினைக்கிறேன். செடி பார்த்தா ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. குட்டை குட்டையாக அந்த மாதிரி தழைஞ்சு கட் பண்ணி விடுறதுனால தழைஞ்சு இந்த மாதிரி இவ்வளோ மொட்டு வருது பாருங்கள். இது வேற ஒன்றும் இல்லை, கடுகு தான் ஒரு கைப்பிடி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா மிக்சியில் நுணுக்கி இது போட்டு நல்லா ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 2-3 லிட்டர் தண்ணியில் அப்படியே ஊற வச்சுட்டேன். 2 நாளாக ஊறிச்சு. இதை வந்து இப்போ இதைத்தான் செடி கொடுக்க போகிறேன். பாருங்கள், இது ஒரு 1/2 லிட்டர் ஊற்றிக்கலாம்.
அரை லிட்டர் ஊற்றிட்டு ஒரு 5 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கலாம். ஒரு லிட்டர் ஊற்றினா 10 லிட்டர் தண்ணி ஊற்றணும். அந்தளவு தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஊற்ற ஊற்ற செடிகளுக்கு ரொம்ப நல்லது. இதை இப்போ ஊற்றிக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த செடிக்கு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் 2 கோப்பை இதுக்கு மக்கு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது பாருங்கள் எவ்வளோ கிளை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து 4 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நிறைய கிளை, செடியவே நெருக்கிருச்சு, வேரும் ஃபுல்லாக இருக்குது. அதனால் தொட்டியை கொஞ்சம் இந்த வருஷம் மாற்றி வைக்கலாமா அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். வேறெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மாற்றி வைப்போம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். இந்த உரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தாங்க பூக்கள் நிறைய பூக்க ஆரம்பிச்சுது. பாருங்கள் எப்படி மொட்டுக்காய் நிறைய பெரிய பெரிய பூ. இது வந்து குண்டு மல்லி, அதனால இவ்வளோ அழகாக பூத்துருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பராமரித்து பாருங்கள். இந்த மாதிரி பூ வந்தால் வந்தால் பூக்களை கட் பண்ணிவிட்டு இலையும் கொஞ்சம் 2 இலையை எடுத்து கட் பண்ணி விட்ருங்க, ரொம்ப நல்லா பூக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.